எல்லாருக்கும் வணக்கம் இருந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு செய்தி ரொம்ப பரபரப்பாக மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க ஊடகங்கள் எல்லாருமே அரசியல் தலைவர்கள் என்னன்னா இந்தியாவில் முக்கியமான ஒரு பல்கலைக்கழகமான அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பெண் கல்லூரி மாணவி இரண்டாம் ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவி ஞானசேகரன் என்ற ஒரு நபரால் வந்து வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதா அந்த பொண்ணு வந்து வழக்கு கொடுத்து அது பரபரப்பான செய்தியா போயிட்டு இருக்கு ஊடகங்கள்ல இது நான் இப்ப உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னா என்னோட படம் கடைசியா வந்த பகாசுரன் படத்துல வந்து நான் இப்ப என்ன நடந்திருக்கோம் அந்த பொண்ணுக்கு அதை அப்படியே வந்து நான் காட்சிப்படுத்தி இருந்தேன் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இப்படியாப்பட்ட விஷயங்கள் சமீப காலமா அதாவது இந்த மொபைல் வந்து விஸ்வரூபம் எடுத்ததுக்கு அப்புறமா ரொம்ப அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது அதை வந்து இந்த பெற்றோர்களுக்கும் இந்த கல்லூரி மாணவிகளுக்கும் சொல்லணும்னு சொல்லி அந்த நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் பகாசுரன் ஆனால் படம் வெளியானப்ப அதை வந்து இவர் க கல்லூரிகளுக்கே பெண்களை படிக்க போகக்கூடாது சொல்கிறாரு பிற்பகு தங்கத்தை புகுத்த பார்க்குறாருன்னு இதே ஊடகங்கள் தான் அன்றைக்கி வந்து அந்த படத்தை மக்கள்கிட்ட தவறாக பிரச்சாரம் பண்ணாங்க இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அந்த படத்தில் சொன்ன அந்த காட்சி அப்படியே நடந்துருக்கு இந்த பெண் வந்து இரண்டாம் ஆண்டு படிக்கிற மாணவி ஒரு நான்காம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவனோட இவங்க ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க இரவு நேரங்களில் இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள ஒரு நெருங்க நட்பு இல்லைன்னா காதல் அது மாதிரி எதுவும் இருந்திருக்காதுன்னு கரெக்டாக தெரியல நம்ம அந்த பொண்ணை வந்து தவறாக சொல்ல முடியாது ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கு அவங்க ஒரு மறைவான பகுதியில் ஒதுக்குப்புறமான பகுதியில் ரெண்டு பேரும் தனியும் இல்லை சந்திச்சிருக்காங்க இதை ஞானசேகரன் என்ற நபர் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருந்த அந்த அந்த நெருக்கத்தை வந்து படம் பிடிச்சி இதை நான் உங்கள் அப்பா கிட்ட அந்த பொண்ணோட அப்பாவுக்கு நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவேன் உங்கள் கிட்ட அதை காட்டிவிடுவேன் காலேஜோட பிரின்சிபல்ஸ் கிட்ட வைஸ் சேர்மேன் கிட்டே நான் இதை காட்டி உங்களை இருந்து இடைநீக்கம் செய்ய சொல்லிவிடுவேன் அப்படின்னு மிரட்டி அந்த பொண்ணை வந்து தன்னோட பாலியல் இச்சைக்கு வந்து சம்மதிக்க சொன்னதாகவும் அந்த பொண்ணு மறுத்ததுக்கு அந்த பையனை போட்டு அடித்து அப்புறம் அந்த பொண்ணு வந்து அவங்க ஹராஸ்மெண்ட் பண்ணி இது வந்து இப்போ வழக்காக பதிவாக இருக்கு எனக்கு என்ன சந்தேகம்னா கண்டிப்பாக அந்த ஒரு தனிநபர் ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் மாதிரி ஒரு கேம்பஸ்குள்ளே போய் சு சுதந்திரமாக இப்படியெல்லாம் பண்ண முடியாது இதுக்கு பின்னணி இல்லை அண்ணா பல்கலைக்கழகத்தில் அது சம்பந்தப்பட்ட யாரோ ஒரு ஒரு முக்கிய நபர் அவர் யாராக வேணா இருக்கலாம் எந்த உயர் பதவியில் இருக்கலாம் இல்லைன்னா ரொம்ப சாதாரண பதவியில் இருக்கலாம் நாங்கள் படத்தில் வந்து அதை வந்து ஒரு வார்டனாக காட்டியிருப்பேன் ஒரு ப்ரொஃபஸராக காட்டியிருப்பேன் வைஸ் சான்சலராகவே காட்டியிருப்பேன் அந்த மாதிரி நான் அது சினிமா ஆனால் நான் நடந்ததை நான் கலெக்ட் பண்ணி தான் நான் சொன்னேன் அந்த மாதிரி இந்த வழக்குலேயும் யாரோ ஒரு முக்கியமான நபர் அவரோட தூண்டுதல் இருக்குது அவர் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ஆட் ஞானசேகரன் மாதிரி ஆட்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்றது என்னோட சந்தேகம் ஸோ காவல்துறையினர் ரொம்ப தீவிரமாக அந்த ஞானசேகரனை விசாரித்து இதுக்கு பின்னணியில் இருக்கிறவங்களையும் வெளியே வெளிச்சம் போட்டு காட்டணும் இது மூலயமா பெற்றோர்கள் இது வந்து மிகப்பெரிய விழிப்புணர்வு எடுத்து உங்கள் பெண்களுக்கு வந்து இந்த தயவுசெய்து அட்வைஸ் பண்ணுங்கள் அதாவது இன்றைக்கி மொபைல் உலகம் எங்கே எது செஞ்சாலும் அது வந்து அது அவங்களுக்கு எதிராக தான் போய் சேரும் ஸோ இது சொல்லணும் அண்ட் முக்கியமாக இந்த வீடியோ இப்போ போடுறது காரணம் நான் வந்து தூக்கி விட்டு நான் தான் இது முன்னாடி பண்ணேன் இப்போதான் இது நடந்துருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக இல்லை மறுபடியும் ஒரு விழிப்புணர்வு சொல்கிறதுக்காக தவிர இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லையா நம்ம திரௌபதியில் ஒரு சொல்யூஷன் சொல்லியிருப்பேன் எல்லா ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் சிசிடிவி வைக்கணும் சிசிடிவி முன்னாடியில் தான் ஆண் பெண்ணுக்கும் திருமணம் நடைபெறணும்னு சொல்லி அதை இம்ப்ளிமெண்ட் ஆச்சு அந்த டைமில் கவர்மெண்ட் தமிழக அரசு பண்ணாங்க நன்றி அவர்களுக்கு பகாசுரனில் அப்படி ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கணும் அதுக்கு அந்த இடத்துல வாய்ப்பு அமையல இப்போ இந்த வீடியோவில் அதை சொல்லிடுறேன் எங்கெல்லாம் எந்தெந்த கல்லூரிகள் எல்லாம் விமென்ஸ் ஹாஸ்டல் இருக்கோ எந்தெந்த கல்லூரிகளில் வளாகத்துக்கள் எல்லாம் பெண்கள் விடுதி இருக்கோ அங்கே சிசிடிவி கேமரா கம்பல்சரி ஒர்க் ஆகணும் இப்போ அனன்சீட்டில் கேமரா ஒர்க் சொல்ற சொல்கிற மாதிரியெல்லாம் சொல்ல முடியாது சொல்லக்கூடாது சிசிடிவி கேமரா மஸ்ட் பி இம்ப்ளிமெண்டட் கம்பல்சரி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு அந்த சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ் கலெக்ஷன் அந்த லோக்கல் அந்த அந்த கல்லூரி எந்த போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோல் வருதோ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் டைரெக்டாக அவங்களுக்கு வந்து பதிவு வர மாதிரி அந்த கல்லூரி ஏற்பாடு பண்ணி தரணும் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகணும் அந்த விமன்ஸ் ஹாஸ்டலில் என்ன நடக்குது விமன்ஸ் விமன்ஸ் ஹாஸ்டலோட வெளியே கேம்பஸில் என்ன நடக்குதுன்றத சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அனைத்து அந்த கல்லூரி சம்மந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் கொடுத்து அவங்க கிட்டேயும் அந்த ஃபுட்டேஜ் வந்து கம்பல்சரி இருக்கணும் அவங்க அதை கண்காணிக்கிறதுக்கான வழிவகைகளை செஞ்சு கொடுக்கணும் இதை தமிழக அரசு உடனடியாக செஞ்சால் தான் இது ஒன்று ரெண்டு இல்லைங்க இது நீங்கள் நம் நீங்கள் நம்ப மாட்டீங்க நீங்கள் நல்ல கேம்பஸ் நம்புற நிறைய எல்லாமே சொல்ல வரல எல்லா கல்லூரியும் சொல்ல வரல இது ரொம்ப நல்ல கேம்பஸுன்னு நம்பக்கூடிய நிறைய கல்லூரி வளாகங்களில் ரொம்ப சின்ன சின்ன வேலை செய்கிற கேவலமான மனித பிரிவுகள் இந்த மாதிரி பெண்களை வந்து படம் பிடிச்சு அவங்களுக்குள்ளே இருக்க காதலையோ அவங்களுக்குள்ள இருக்க அவங்க பேசுகிற பர்ஷனல்லையோ படம் எடுத்து மிரட்டி அவங்க வந்து தப்பாக பயன்படுத்திட்டு இருக்காங்க இது என் இந்த தரவுகள் வச்சு தான் நான் பகாசுரன் பண்ணேன் இது இன்றைக்கி நடந்திருக்கு இது இன்னொரு பெண்ணுக்கு நடக்கக்கூடாது இந்த நியூஸ்லாம் இப்போ கேட்க கேட்க ரத்தம்லாம் கொதிக்குது ஸோ தயவுசெய்து பெற்றோர்கள் பெண்கள் விழிப்புணர்வாக இருங்க தமிழக அரசு எங்கெல்லாம் கல்லூரிகளில் மகளிர் விடுதி இருக்கோ அங்கெல்லாம் இருக்க சிசிடிவியோட டேரக்ட் கனெக்ஷனும் அது இன்னொரு கனெக்ஷனாக எல்லா காவல் நிலையங்களும் உடனடியாக அதை வந்து ஒரு கவர்மெண்ட்டு ஆர்டராக போட்டு ஜியோவாக போட்டு இது வந்து இந்த வாரத்திலேருந்தே நடைமுறைப்படுத்தப்படணும்னு ஒரு கோரிக்கையாக ஒரு இயக்குனராக ஒரு அண்ணனா ஒரு பொண்ணுக்கு என்னோடய மகளுக்கு சின்ன பொண்ணு அவளுக்கு ஒரு அப்பாவா நான் இதை வந்து ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன் இன்னொரு தடவை இது மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா பெத்தவங்களும் பெண்களும் இதுக்குள்ளே இருக்க உண்மையை தயவு செஞ்சு ஆழமாக தேடி படித்து புரிஞ்சுக்கோங்க இந்த இந்த கேஸ் இப்படியே இல்லை இதுக்குள்ளே இன்னும் நிறைய உண்மைகள் இருக்குது அந்த உண்மைகள் உண்மையிலே காவல்துறை வெளியே சொன்னாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸா இது ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தில் ஒரு பெரிய அதிர்வலையும் ஏற்படுத்த போகுதுன்றது உண்மை நன்றி